எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கம் ஆகி போச்சு எனக்கு. பள்ளிக்கூடம் போகையில் பள்ளப்பட்டி ஓடையில் கொக்குமாக்கு ஆகி போச்சு கணக்கு. அதை குத்தம்னு சொன்ன அவன் கிறுக்கு. இப்படி ஒரு பாட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எதுக்கு வப்பாட்டி என்ன சுற்றி பொண்டாட்டி எக்கச்சக்கம் ஆகி போச்சு எனக்கு. பல்கலைக்கழகத்தில் சில்மிசம் பண்ணையில் சிக்கலாகி போயிடுச்சு எனக்கு. ஜெயிலில் போட்டால் அது தப்பு அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கில் உள்ளே இருக்கிற ஞானசேகரனுக்கு நாம் பார்க்கும்போது, அதாவது எல்லாருக்கும் குடும்பத்தில் நாலு இருக்கும், குடும்பம்னாலே நாலு இருக்கும் அப்படின்னு நாமெல்லாம் பேசிக்கிடுவோம். ஆனால் அவனுக்கு குடும்பமே நாலு இருக்கான், மறந்துடாதீங்க. அவனோட முதல் மனைவி கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தப்போ அவங்க போலீஸ் அடிக்கடி விசாரணைக்கு வர்றதை பார்த்த உடனே அவங்க மனசுடைஞ்சி டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவன் பக்கத்தில் இருக்கிற சர்ச்சுக்கு சாமி கும்பிட போகும்போது அப்பப்போ அப்படி போயிட்டு போயிட்டு வரும்போது அங்கே அந்த சர்ச்சுக்கு வரக்கூடிய விக்டோரியாங்கிற ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டானாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் ஏதோ ஒரு பக்கத்தில் உள்ள மாணவிக்கிட்ட சில்மிசம் பண்ணி அது அந்த பொண்ணு மாசமாகி அது பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் போலீஸ் அங்கே இங்கேன்னு விசாரித்து திரும்ப அந்த பொண்ணையும் நானே கட்டிக்கிட்டேன் அப்படின்ட்டு கட்டிக்கிட்டான் போல். அதோட நிற்கலை போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இந்த பிரியாணி கடையில் வேலை பார்த்த சாயா தேவி சாயா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட காற்று வாக்கில் ரெண்டு காதலுங்கிற மாதிரி அவனுக்கு காற்று வாக்கில் ஒரு 4 காதல் வந்திருக்கும் போல். அந்த பொண்ணுக்கிட்டேயும் பேசி திரும்ப அவங்க மனசையும் மாற்றி அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் போல். எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு கல்யாணம் பண்ணுறதே லட்சியமாக இருக்கும். ஆனால் இவன் கல்யாணமே பண்ணதான் வாழ்க்கை முழுவதும் கல்யாணமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் லட்சியமாக வச்சுருப்பான் போல். பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மனநிலை உள்ள ஒரு மனநோயாளின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு மனநோயாளியாகத்தான் அந்த ஞானசேகரன் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கான். ஆனால் அந்த பல்கலைக்கழகத்தில் எப்படி இவனை மாதிரி ஒரு மனநோயாளியை நடமாட விட்டாங்கங்கிறது தான் நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அரசியல். அந்த அரசியலுங்கிற ஒரு முகமூடியை இவன் அணிஞ்சிக்கிட்டு சுற்றுனதுனால தான் அவனை யாருமே எதுவுமே ஒரு பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்திருக்கும் போல். சரி இருக்கட்டும், இவன் ஒரு பெண்களோட மனசை பற்றியே தெரிஞ்சுக்கிடாதவன் அவன் வாழ்க்கையில் 4 கல்யாணம் என்ன 40 கல்யாணம் பண்ணினாலும் அது பிரயோஜனம் இல்லை. அந்த பெண்களெல்லாம் இவன் கூட ஒரு பாசத்தோடு வாழ்ந்திருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. ஒரு பயத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் நம்ம கிராமங்களெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது அறுக்க தெரியாதவனுக்கு 1000 பன்னருவாவான் அப்படின்ட்டு. அதை மாதிரி தாங்க இவனும். பெண்களோட மனசு, பெண்கள்லாம் என்ன, பெண்கள் எவ்வளோ உயர்வானவங்க, பெண்கள் எப்படி போற்றப்படணும், பெண்களை நம்ம இந்த இந்தியாவில் நம்ம தமிழகத்தில் எப்படி ஒரு தெய்வமாக வணங்குதாங்க அப்படிங்கன்னு மதிக்க தெரியாதவன் 1000 கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனங்க? நன்றி, வணக்கம்.